ரூவான்னு நினைக்கிறேன். வாங்கிட்டு வந்தார். ஹரி சிறப்பு, மிக சிறப்பு. ஹரிமா என்ன சாப்பிட்டீங்க? ஏன் சாப்பிடல இன்னும்? வேலை என்ன வேலை பார்க்குறீங்களா? என்ன வேலை பார்க்குறீங்க தங்கம்? ஹரிமா, நான் வஞ்சர மீன் குழம்பு வைத்து கொண்டே இருக்கிறேன். அண்ணா வையுங்கள் அண்ணா, மதிய சாப்பாடுக்கு இந்த அன்பு அம்மா வந்து விடுகிறேன். மகனே எங்க எங்க சீக்கிரத்தை வைங்க. அது வஞ்சர மீன் செம்மையாக இருக்கும் போங்க, முள்ளே இருக்காது. ஏன்னா அப்படியே வடை மாதிரி எடுத்து டபக்கு டபக்கு டபக்குன்னு அண்ணா போட போட சாப்பிட்லாம். நான் வ ம் சூப்பர் அண்ணா, வைங்க வைங்க. ஹரி தம்பி, அது கொஞ்சம் துவப்பும் புளிப்பும் சுவையாக இருக்கும். ஆமையா, எனக்கு இது தொண்டையை பிடிக்குது. சுவையாக இருக்கும் அதான். ஆமையா ஆமையா, துவப்பும் இருக்கும், கொஞ்சம் இனிப்பாகவும் இருக்கும். ஒன்று ரொம்ப துவக்குதியா அருளே. சாப்பிடுங்க முகிலண்ணா, சாப்பிடுங்க நல்லா. நீங்கள் மட்டும் தனியாக வச்சு சாப்பிடுங்க. போங்க முகிலண்ணா, சாப்பிடுங்க நல்லா அப்படிங்கிறாங்க அருள். அந்த பாலை காய வைங்கம்மா. அம்மா பால். ஜெயா ஜெயா தம்பி, நான் இப்போது உத்தர உத்தர கோச மங்கையில் இல்லை, நான் திருவாரூர் வந்துவிட்டேன். இனிமேல் தான் எல்லாரும் லைவுக்கு நான் அட்டண்டு பண்ணணும். அப்படியா அப்பா? ஓகே அப்பா. அதே ஆலய காணமா நீங்கள்? ஓகேப்பா ஓகேப்பா. ஹரிஹரன், ரேட்டு கூடலை வஞ்சரம். ஆமாய்யா, ரேட்டு ரொம்ப கூடுதல் தான் ஹரி. அங்கே எவ்வளோ அண்ணா முகிலண்ணா மீன் என்ன விலை? இன்னைக்கு லீவா உங்களுக்கு முகிலண்ணா? எழுநூறுவா எண்ணூறுரூவா தம்பி. உங்கள் ஊர்லலாம் எவ்வளோ ஹரி? ஹரி நீங்கள் தூத்துக்குடியா சிவகாசியா? ஏதோ என்ன ஊர் சொன்னீங்க, மறந்து போயிட்டேன் பாருங்க. எங்கள் ஊரில் விலை கூட சொல்லுவாங்கப்பா, ரேட்டு கூட தான். என்னாச்சு அருள்? நான் போகிறேன்பா. ஏன்ப்பா வேலை இருக்கா? ம் முகிலண்ணா மீன் எவ்வளவு? நல்ல ரேட்டா? பழுத்துட்டா இனிப்பா இருக்கும். பச்சை நிறமாக இருந்தால் துவக்கும். ஆமையா ஆமையா, பச்சையாக இருக்குது, பழமாக இருக்கணும். இது என்னமோ பச்சையாக இருக்குது. ஆ சிவகங்கை. அங்கே எப்படியா விலை கம்மியாக இருக்குமா? தூத்துக்குடியில் பரவாயில்லாமல் இருக்கும்னு சொல்லுவாங்க. சிவகங்கையில் என்ன எப்படி இருக்கும் தெரியல. கமலம் அப்பா என்ன சாப்பிட்டீங்கப்பா? நல்லா இருக்கீங்களாப்பா? இனிப்பா இருக்கும், பச்சை நிறமா. ஆமாம் ஆமாம் ஆமாம், இது பச்சையாக இருக்குது, துவக்குது ரொம்ப. அப்படியே தொண்டையை பிடிக்குது தம்பி. அரைப்பழமாக இருக்கும். ஆமாம் ஆமாம் ஆமாம். வாங்கினாரா இல்லை வேலை பார்க்குற இடத்துல பிடிங்கிட்டு வந்தாங்களான்னு தெரியல.
அங்கெல்லாம் கூட ரேட்டு வஞ்சர மீன். அப்படியா தம்பி? இங்கேயே எழுநூறு எண்ணூறு சொல்லுவாங்க. நாங்களாம் வாங்க மாட்டோம். வாங்க வாங்க எஸ்கே, எப்படி இருக்கீங்க எஸ்கே? நான் லைக் டன். Thank you தம்பி, thank you. Hari தம்பி, அக்கா வஞ்சர மீன்லாம் வாங்க மாட்டோம். அந்த கடல் கெண்டை மீன், கட்லா மீன், இறாலு இந்த மாதிரி தான் வாங்குவோம். இறாலுமே விலை அதிகம்தான் தம்பி. எஸ்கே இப்போ தான் பஞ்சநாதன் ஐடியில் பார்த்தேன் உங்களை. அப்பா பஞ்சநாதன் அப்பா ஐடியில். ஆ thank you very much S K. Super Hariharan, super. ம் வாங்கய்யா வாங்கய்யா. முத்து, என்ன முத்து நீங்கள் டிபியை மாற்றிட்டீங்க, நல்லாவே இல்லை முத்து. ஃபஸ்ட்டு எவ்வளோ அழகாக இருந்துச்சு, இப்போ என்னத்தையோ வச்சுருக்கீங்க, ஒன்றுமே தெரியல. அக்கா தம்பி இன்னைக்கு கொஞ்சம் சுமாராகத்தான் இருக்கேன், குளிச்சுட்டு வந்தேன், நான் சூப்பராக ஆயிடுவேன். என் தம்பி எப்பயுமே அழகு தானே என் தம்பி. என் தம்பி எப்பயுமே அழகாத்தான் இருப்பீங்க. குளிச்சா என்ன குளிக்காட்டி என்ன என் தம்பி? ம்.